En pasathirkuriya அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். GBU குட் பேட் அக்லி திரைப்படம் 1000 கோடி வசூல் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அண்ணன் ஏகே அவர்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்கிட்ட மட்டும் இல்லை, திரைத்துறையினர்கிட்டையுமே ஒரு சில பேர்கிட்ட இந்த பெரிய எதிர்பார்ப்புன்றது இருக்குது. அது ஏன் அப்படின்னா, தமிழ் சினிமாவிலிருந்து ஒரு படம் 1000 கோடி அடித்தது அப்படின்னா மற்ற இண்டஸ்ட்ரிக்கு ஒரு சவால் விடுற பாணியில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எதிர்பார்ப்புங்கிறது இருக்குது. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, இந்த படத்துக்கு அது நடக்குமா அப்படிங்கிறத நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் ஃபஸ்ட்டு, இந்த 1000 க்ரோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம்ன்றது ஒரு பெரிய கனவு தான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கனவு நிச்சயமாக முயற்சி செஞ்சால் பலிக்கும், நடக்கும் அப்படிங்கிறதும் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லாமல் பல நேரங்களில் நிரூபணமாயிருக்குது வெவ்வேறு விஷயங்களில். இப்போ குட் பேட் அக்லி படத்தினுடைய எதிர்பார்ப்பை வச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த திரைப்படம் அப்படிங்கிறது அசால்ட்டாக தட்டி தூக்குறது 300 கோடி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் 500 கோடி அப்படிங்கிற இலக்கு வந்து உறுதியாக நம்ம வந்து நம்பலாம் இந்த படத்துக்கு. விடாமுயற்சி திரைப்படத்துக்கு கூட இந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக வந்து யாரும் வந்து இருந்திருக்க மாட்டாங்க. பட் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு மிகப்பெரிய அளவில் கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இது ஒரு பக்கா கமர்ஷியல் பேக்கேஜ் அப்படிங்கிறதுனாலையும் முழுக்க முழுக்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியில் வந்து ஓப்பனாகவே உடச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, ட்ரெய்லர், டீசர் அண்ட் சாங்குமே அந்த மாதிரி வந்து வெளிப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, திரையரங்குகளுடைய எண்ணிக்கை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த 500 கோடி அப்படிங்கிறது சாத்தியமுள்ள ஒரு வசூல் தான் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. ரைட், 500 கோடி அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னா 1000 கோடி அப்படிங்கிறது அது வந்து படம் பண்ணுற மேஜிக்கை பொறுத்து தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த 500 கோடி அப்படிங்கிறது அந்த ஏகே அவர்களுடைய ஒரு ஒட்டு மொத்தமாக ஃபுல் ஃப்ளெட்ஜில் வந்து ஒரு படம் கொடுத்தாருன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிளாக வந்து இருக்கும். பட் அதுக்கு மேலே போகிறது எல்லாமே ஒரு மேஜிக் நடக்கணும். அந்த மேஜிக் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னாக்க, ஒரு பாகுபலி மாதிரியோ அல்லது கேஜிஎஃப் மாதிரியோ அல்லது புஷ்பா மாதிரியோ எல்லா ஆடியன்ஸும், அதாவது பெரும்பான்மையான ஆடியன்ஸும் கொண்டாடக்கூடிய திரைப்படமாக அமையணும். அதே நேரத்தில் எல்லா லாங்குவேஜில் உள்ள ஆடியன்ஸும் கொண்டாடக்கூடிய படமாக அது அமையணும். இது சாத்தியமாக இருந்தால் மட்டும்தான் 1000 கோடி அப்படிங்கிறது இந்த படத்துக்கு இல்லை, எந்த படத்துக்குமே சாத்தியமாகும். ஸோ 1000 கோடிங்கிறத நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது, அது வெளிவந்தால் தான் தெரியும். பட் அந்த ஏகே அவர்களுடைய திரைப்படங்கள்லேயே ஃபஸ்ட்டு 500 க்ரோர்ஸ் கலெக்ஷன் பண்ணுற படமாக இந்த படம் வந்து இருக்கும் அப்படின்ட்டு அனைவரும் நம்பலாம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.